ரெண்டே ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டின்னு சொல்லி ஒருத்தர் தெரிஞ்சிட்டு இருக்காரு.
அவங்க கிட்ட எந்த சின்னம் கொடுத்தாலும் அதை பாழ்படுத்துவார்கள், மக்களுக்கு அதுல ஒரு வெறுப்பை உண்டாக்குவார்கள் அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்துட்டோம். பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு விசில கொடுத்து ஓட்டு போட்டுருங்க, எனக்கு தான் என்ன ஓட்டுற ஐடியா இல்லையே.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விஜய் அவர்கள் நின்னாலும் ஜெயிப்பாரு, ஆனா நாலு தான் இப்போ வந்து முடியும் அப்படின்னு. நாலுமே முடியுமா மேம்?
புஸ்ஸி ஆனந்த் என்னைக்காவது அரசியல் பேசி நீங்க பார்த்துருக்கீங்களா? அவருக்கு ஒரே வேலை, இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறது விஜய். அதையும் ப்ராப்பரா பண்ண மாட்டேன்றாரு. அதனாலதான் அந்த பரதேசிக்கு கரூருக்கு லேட்டா போச்சு, நாற்பத்தோரு உயிர்களை வந்து பலி வாங்கிச்சு.
திருமாவளவன் அவர்களை சுத்தி இருபது பேர் மட்டும்தான் இருக்காங்க.
இருபது பேர் தான் சுத்தி இருக்காங்கன்னா நீ எதுக்கு அப்புறம் அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குற? அது வாயால வேற ஏதாவது முதல்ல அரசியல் பேச சொல்லுங்க. ஏதோ ஏதோ சொல்லிட போறேங்க. நீ இது வரைக்கும் டேய் என்ன சொல்லி திட்டுறது? திமுகங்கிற ஒரு கட்சி இது வரைக்கும் பல தேர்தலில் நின்று தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபித்திருக்கிறது. இல்லை ஒண்ணுமே பண்ணாம வாயில வந்து வடை சுட்டுட்டு இருக்கியா, அசிங்கமா இல்லையா அப்படின்னு அவன் பார்த்து நான் கேட்க மாட்டேன். ஏன்னா உனக்கு அசிங்கம் கிடையாது.
ரெண்டே ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டின்னு சொல்லி ஒருத்தர் தெரிஞ்சிட்டு இருக்காரு. ஒன்னு டிஎம்கே, இன்னொன்னு டிவிகே அப்படின்றாரு. இப்பதான் விசாரணை எல்லாம் சிபிஐ விசாரணை முடிஞ்சது, ஜனநாயகன் இஷ்யூ போயிட்டு இருக்கு, அவங்களுக்கு தவெகவுக்கு சின்னம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு, ஒரே சந்தோஷத்துல இருக்காங்க தவெக. சோ இந்த சூழல்ல தான் செயல் வீரர் கூட்டம் வந்து கூட்டினாங்க. அப்போ வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்கன்னே சொல்லலாம். இந்த சின்னம் முதல்ல ஃபர்ஸ்ட் சின்னம் குறித்து நம்ம பேசலாம் மேம்.
தவெக கட்சியில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள், தவெக கட்சியினர் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு கட்சியினுடைய தொண்டர்கள் ஓரளவாவது அரசியலை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபடுவார்கள். ஆனால் அங்கே அப்படி கிடையாது. ஸோ விஜயினுடைய ரசிகர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இடம் பொருள் ஏவல் தெரியாது, ஒரு பொது ஒழுக்கம் தெரியாது அப்படிங்கிற சூழல்ல தான் அவங்க இருக்கிறாங்க. நம்மளே நிறைய பார்க்க, நீ முதல்ல இறங்கணும்பா அப்புறமா தான் நான் முத்தா கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன காட்சியெல்லாம், கண்கொள்ளா காட்சியெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அவங்க கிட்ட எந்த சின்னம் கொடுத்தாலும் அதை பாழ்படுத்துவார்கள், மக்களுக்கு அதுல ஒரு வெறுப்பை உண்டாக்குவார்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துட்டோம். கிடைச்ச அன்னைக்கே ஊதி ஊதி ரோட்ல இருக்கிறவங்கள வந்து கடுப்பேற்றிட்டாங்க. அதுல பெருசா எனக்கு ஒன்றும் இல்லை, அவங்க கிட்ட போய் விசில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், எலெக்ஷன் டைம்ல இன்னும் என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். எல்லாருக்கும் ஒரு விசில வேற கொடுப்பாங்க. பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு விசில கொடுத்து ஓட்டு போட்டுருங்க, எனக்கு தான் என்ன ஓட்டுற ஐடியா இல்லையே அப்படிங்கிற கூத்தெல்லாம் நகைச்சுவை காட்சிகள் எல்லாம் வந்து அரங்கேற இருக்கிறது. அதனால நம்ம அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
மேம், செயல் வீரர் கூட்டத்துல வந்து பேசியிருந்தாரு யார் பாத்தீங்கன்னா பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். அண்ணன் நாலு தொகுதியிலேயே நிப்பாரு, அதுல எல்லாமே ஜெயிப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசுறாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலயும் விஜய் அவர்கள் நின்னாலும் ஜெயிப்பாரு, ஆனா நாலு தான் இப்போ வந்து முடியும் அப்படின்னு. நாலுமே முடியுமா மேம்?
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விஜய் தான் நிற்கிறாரு, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விஜய் தான் ஜெயிக்க போறாரு.
புஸ்ஸி ஆனந்த் பேசினாதான் அப்படிதாங்க பேச முடியும், வேற என்னங்க பேச முடியும்? அவரே பாவம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். நாலு தொகுதிகள்ல நிற்க முடியாது, சட்டப்படி அது முடியாது. அவங்க என்னைக்கு சட்டத்தெல்லாம் படிச்சிருக்கிறாங்க? சட்டத்தெல்லாம் படிச்சிருந்து ஓரளவு அடிப்படை அறிவு இருந்தால் கட்சியை இந்த லட்சணத்துல வச்சிருப்பாங்களா? ஒரு அசம்பாவிதம் நடந்தோன்னு ஓடி போயிருப்பாங்களா? இல்லை அவதூறு அரசியலை கையில் எடுப்பாங்களா? உங்களுக்கு புஸ்ஸி ஆனந்த் என்னைக்காவது அரசியல் பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவருக்கு ஒரே வேலை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறார் விஜய், அதையும் ப்ராப்பராக பண்ண மாட்டேன்றாரு. அதனால தான் அந்த பரதேசி கரூருக்கு லேட்டாக போச்சு, நாற்பத்தோரு உயிர்களை வந்து பலி வாங்கிச்சு. புஸ்ஸி ஆனந்த் பேசினதை பற்றியெல்லாம் பேசணுமா அப்படின்னு எனக்கு வந்து என்ன சொல்றது உங்களை, நீங்கள் ஒரு கேள்வி வேற கேட்குறீங்க. நாலு தொகுதியில் நிற்க முடியாது, ஸ்லிப் ஆஃப் the டங்கு புஸ்ஸி ஆனந்த் ஏதாவது சொல்லியிருக்கலாம். மற்றபடி எடப்பாடி பழனிசாமி பேச்சில் எப்படி வந்து பொருள் இருக்காதோ அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த் பேச்சிலும் பொருள் இருக்காது.
அப்ப பொதுச் செயலாளர்கள்லாம் இப்படிதான் பேசுவாங்கன்னு சொல்றீங்க.
அதிமுகவிலும் தவெகவிலும் இப்படிதான் இருப்பாங்க. பாஜக நீங்க கேட்கவே வேணாம், அதுங்களாம் ஐயோ ரொம்ப மோசமான கும்பல் அதுங்க.
மேம், இந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து திருமாவளவன் அவர்கள் குறித்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. என்னன்னா, திருமாவளவன் அவர்களை சுத்தி இருபது பேர் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. முன்னாடி ஆதவ் எங்க இருந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்ப டிவிக்கு போனதுமே இப்படி ஒரு விஷயத்த சொல்றாரு. திருமாவளவன் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் குறித்து ஒரு விஷயத்தை இப்படி சொல்றப்ப அதை எப்படி பார்க்கிறது மேம்?
இல்லை நான் தான் சொல்றேனே, தாவேக்கால இருக்கிறவங்க யாருக்குமே அறிவு கிடையாது. அதுல பெரிய தற்குறி, வளர்ந்த தற்குறி அப்படிங்கிறது ஆதவ் அர்ஜுனா. அவருக்கு எந்த ஒரு என் அவருக்கு அவருடைய அரசியல் கொள்கை என்ன, எந்த தத்துவத்தை அவர் வந்து ஆதரிக்கிறார், அதை பத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் அவர் பேச சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாருங்க. மனசாட்சியே இல்லாம அப்பதான் விளையாட போனார், டெல்லிக்கு போனாரு. டெல்லியில எதுக்கு போனாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். திருமாவளவன் அவர்கள் அதான் சொல்றேனே, அந்த கட்சியில இவர்களெல்லாம் இடத்த கொடுத்து வளர்த்து விட்டு இப்போ அந்த பேச்சை வாங்கிக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கு வெறுப்பு, அவதூறு, மலினமான அரசியலை கையில் எடுத்திருக்கக்கூடிய கும்பல் தான் வந்து தவெக. இப்ப திருமாவளவன் அவர்களை பத்தி பேசும்பொழுது அவருடைய அரசியல் கொள்கையை பத்தி நீ பேசணும், அவருடைய செயல்பாடுகளை பத்தி பேசணும். அவர் பக்கத்துல இருபது பேர் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு ட்வீட் போட்டாரு தெரியும்ல.
ஆமா மேம், அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னாரு.
நான் நீ நீ பேசிவிட்டு அப்புறம் வந்து இருபது பேர் தான் சுத்தி இருக்காங்கன்னா நீ எதுக்கு அப்புறம் அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குற? இல்ல இருபது பேர் தான் இருக்கிறார்கள், அந்த இருபது பேரும் திமுக அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா எதுக்கு பயந்து வந்து விளக்கம் கொடுத்து ட்வீட் போட்டிருக்காரு? இதுல இருந்தே தெரியணும் இல்லையா? திருமாவளவன் அவர்கள் ஒரு கொள்கையினுடைய அடையாளமாக சனாதன எதிர்ப்பு அப்படிங்கறத தான் தன்னுடைய அடையாளமாக வைத்துக் கொண்டு செயல்பட்டு இருக்காரு. அப்போ அவரை விமர்சிக்கும் பொழுது அரசியல் ரீதியாக தத்துவார்த்த ரீதியாக விமர்சிப்பதற்கான அறிவு அப்படிங்கிறது ஆதவ் அர்ஜுனாவுக்கு கிடையாது. அதனால கூட இருபது பேர் தான் நிற்கிறாங்க. இதெல்லாம் என்ன ஒரு மலினமான பேச்சு? ஏங்க இது இதுல ஏதாவது ஒரு பொருள் இருக்கா? இருபது பேர் தான் இருக்காங்க அப்படிங்கிறதும் உண்மை தன்மைக்கு எதிரானது. அப்படியே இருந்தாலும் நான் ஒன்று கேட்கிறேன், ஒருவர் அவரை சுத்தி ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் இருந்தா கூட அவங்களாம் அரசியல் பேசக்கூடாதா? அவங்களுக்குள்ள ஒரு ஆளுமை இருக்க வாய்ப்பு இல்லையா? இதை நான் தனியா சொல்றேன். பட் திருமாவளவன் அவர்கள் வரும்பொழுது அது சொல்றேன், ஆதவ் அர்ஜுனாக்கு அறிவு இல்லைங்க. இப்ப அறிவு இல்லாத ஒருத்தன் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கான், அதை நான் எப்படி எப்படி நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றது அப்படின்னு தெரியல. அவனுக்கு இதுக்கு இதுக்கும் மேல அவனுக்கு அறிவு இல்லைங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு ஆதவ் அர்ஜுனாக்கு. அறிவு இல்லாதவன் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசுறான். அவன் அவன் வந்து கட்சி மாறி வருவதை நான் வந்து தவறு சொல்லலை. ஆனா எந்த எந்த காரணத்திற்காக இவர் வந்து கட்சியை மாறி மாத்திக்கிட்டே போறாரு. இப்ப தவெக போய் எதுக்கு அவர் சேர்ந்திருக்கிறாரு? இவரோட கொள்கை என்ன, என்ன பண்ண போறாரு? கொள்கைக்காக போராடுகின்ற, கொள்கைக்காக சமரசம் செய்யாமல் அரசியல் களத்தை எதிர்கொள்ளுகின்ற திருமாவளவன் அவர்களை பற்றி நீ மலினமா பேசிட்டு இந்த சமூகத்திற்காக எதுவுமே செய்யாத விஜயை தூக்கிட்டு வந்து முதலமைச்சரா உட்காருவோம் அப்படின்னு சொன்னா, நீ விசிகால இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுற, விசிகா விட்டு வெளில வந்தோன்னு ஒரு பேச்சு பேசுற, தவேகாக்கு போனோன்னு ஒரு பேச்சு பேசுற, அது வாயால வேற ஏதாவது? முதல்ல அரசியல் பேச சொல்லுங்க. தவேக்கால இருக்கவங்கள வந்து முதல்ல அரசியல் பேச சொல்லுங்க. இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் வந்து பேசுவது, மலினமா பேசுவது, அவதூறு வதந்தி பேசுவது, வெறுப்பு பேசுவதெல்லாம் நிறுத்திட்டு அறிவு அறிவு அறிவோடு பேச சொல்லுங்க அப்படின்னு கேட்கறது ரொம்ப தப்பு இல்லை. தவெக மேல அறிவு இருந்தா தானே அறிவோட பேசுவாங்க. அட்லீஸ்ட் அறிவுன்னா என்னன்னு இனிமையாவது கத்துக்க சொல்லுங்க.
மேம், அதே கூட்டத்துலதான் ஆதவ் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, திமுக கூட்டணி பெற்ற இரண்டு கோடி வாக்குகளை விட இப்ப வந்து தவெக அதெல்லாம் கிராஸ் பண்ணி வந்துடுச்சு, நீங்க எங்களுக்கு இருக்கிற தொண்டர்களே அந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு.
ம்
இதை எப்படி பார்க்கலாம்?
எனக்கு அசிங்கமா பேச வராது. இல்லைன்னா அசிங்கமா ஏதாவது ஒரு வார்த்தை தெரிஞ்சதுன்னா நான் திட்டிடுவேன். ஏ ஏதோ ஏதோ சொல்லிட்டு போறேங்க. நீ இது வரைக்கும் டேய் என்ன சொல்லி திட்டுறது? நீங்களே எனக்கு ஏதாவது வார்த்தை சொல்லுங்களேன். நீ
கூட்டங்கள் ஓட்டாக மாறும்ன்ற ஒரு எண்ணத்துல அவர் சொல்லியிருக்கலாம் மேம்.
கிராஸ் பண்ணிட்டு போயிடுச்சு, நீ எப்படி? நான் என்ன கேட்குறேன், ஒரு திமுகங்கிற ஒரு கட்சி இது வரைக்கும் பல தேர்தலில் நின்று தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபித்திருக்கிறது. என்ன பண்ணீங்க நீங்கள்? இது வரைக்கும் எதிர்கொண்ட தேர்தல் ஏதாவது இருக்கா? ஏன்னா ஒன்றுமே பண்ணாமல் வாயில வந்து வடை சுட்டுட்டு இருக்கியா, அசிங்கமா இல்லையா அப்படின்னு அவனை பார்த்து நான் கேட்க மாட்டேன். ஏன்னா உனக்கு அசிங்கம் கிடையாது. இது இந்த மாதிரி சில்லறத்தனமான பேச்சுக்கு தவெக தற்கூரிகள் வேணா கைத்தட்டலாம். இது பார்க்கும்போதே கேவலமா இல்லை? ஏன்னா என்னடா இவன் இவ்வளோ அறிவு கட்டத்தனமா பேசுறானே. ஒரு கருத்தே இல்லாத ஒரு பேச்சுக்கு நம்ம பதில் சொல்ல முடியுமா? அப்போ இன்னும் ரொம்ப அறிவாளி இல்லை. அடிமுட்டாளோட பேச்சுக்கும் பதில் சொல்ல முடியாது, அடிமுட்டாள்களோட கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி பேச்சு தான் இது. ஏன்னா அவன் அவன் இங்கே வாக்கு வங்கி நிரூபிச்சுட்டு ஆட்சிகள்லாம் வந்து உட்காந்துருக்குறாங்க, அதோட தாண்டி போயிட்டான்னு பேசுற, எந்த அடிப்படையில் பேசுற அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்க மாட்டோம். ஏன்னா அடிப்படையே இல்லாமல் பேசுறவன் தான் ஆதவ் அர்ஜுனா. அவன் இவன் பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படாதீங்க. அவனுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு தோணவே இல்லையே. ஒருத்தரை பார்த்தா ஐயோ ஒரு அரசியல் கட்சி தலைவர், இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய நிர்வாகி, இல்லைன்னா ஒரு கருத்தியல் ரீதியாக பேசக்கூடியவர், இந்த மாதிரி ஒரு கருத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடியவர், இல்லைன்னா அப்படியே இந்த அப்படியே களப்போராளி, பயங்கரமான ஒரு போராளி, இல்லை தமிழ்நாட்டுக்காக இப்படியெல்லாம் உழைச்சிருக்காரு, போராடி இருக்காரு அப்படின்னு இருந்தால் அந்த நபர் மீது மரியாதை கொடுக்கணும்னு நம்மளுக்கு தோணும். அவன் மேலே மரியாதை கொடுக்க தோணலையே. திமுகவை பற்றி அவதூறு பரப்புறான், திருமாவளவன் அவர்களை பற்றி அவதூறு பரப்புறான், பைத்தியக்காரத்தனமாக உளறிக்கிட்டு இருக்கிறான். எதுலேயுமே அவனை சேர்த்துக்கவே முடியாதுங்க. விஜயாவது பெரிய தற்கொலை. இந்த தற்கொலை என்ன பண்ணுற, எதில் போய் சேர்க்கறதுன்னு எனக்கு நிஜமாவே தெரியல. நீங்கள் பாருங்களேன், நீங்கள் ஒன்று டேட்டாவாக கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சரிங்க நான் ஏதாவது ஆராய்ச்சி பண்ணி எடுத்துகிட்டு வரேன், நான் டேட்டாவெல்லாம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு பதில் சொல்ல முடியும். தற்கொலைங்க இப்படி பேசியிருக்காங்க நீங்கள் கேட்டிங்கன்னா நான் என்ன என்ன பதில் சொல்கிறது? நிஜமாவே சொல்கிறேன், எனக்கு நிஜமாக இந்த கேள்விக்கு பதில் தெரியல. ஒரு தற்கொலை என்னுடைய பேச்சுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல.